வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். பொதுவாக தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக சங்கி கும்பலோட வதந்திகள் பொய்கள் எதுவுமே எடுபடாது. அப்படியே அவங்க தலையில் நின்று முயற்சி செய்தாலும் தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு காவல்துறையே இதெல்லாம் ஃபேக் அப்படின்னு ஆதாரத்தோடு எடுத்து போடுறவங்க. அப்படி வகை தகையாக சிக்கியிருக்கிறது தான் மதுரை ஆதீனமும் தினமலர் போன்ற பத்திரிகைகளும் இந்த சங்கி கும்பலும். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த மூன்றாம் தேதி சென்னையில் காட்டாங்குளத்துல எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியும் தருமபுரம் ஆதீனமும் சேர்ந்து உலக சைவ சித்தாந்த மாநாடு ஆறாவது மாநாடு நடத்துறாங்க. இதுல கலந்துக்கிறதுக்கு முக்கியமான விஐபிஸ்கள் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆர் என் ரவி வராரு கவர்னர், அதுக்கப்புறமா ஜே பி நட்டா பாரதிய ஜனதா கட்சிக்கு முக்கியமான தலைவர் ஜே பி நட்டா வராரு. இந்த மாதிரி சங்கிகள்லாம் ஒன்று கூடுற இடத்துல மதுரையிலேருந்து madurai adheenam வந்து சென்னை நோக்கி வராரு இரண்டாம் தேதி. இரண்டாம் தேதி அப்படி வரும்போது உளுந்தூர்பேட்டை சேலம் ரவுண்டானால ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது அவரோட காரோட. அவரோட கார் வந்து ஃபார்ச்சுனர் காரு. அவருடைய கார் நம்பர் வந்து T N sixty four U four double zero five Fortuner car. நல்லா வெயிட்டாக தான் வாழ்றாரு மடாதிபதி. இந்த கார் வந்து கிராஸ் பண்ணும்பொழுது இன்னொரு கார் வந்து மோதுது. இதன் மூலம் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல இவர் மயங்கிட்டதாகவும் தன்னை கொல்ல சதி செய்ததாகவும் உங்க சென்னையில் வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு. இந்த பேட்டி கொடுத்ததுக்கு பின்னாடி சங்கிகள் வந்து மிக கொடூரமாக இந்த செய்தியை பரப்புறாங்க. அதாவது என்ன பரப்புறாங்க அப்படின்னா, அந்த காரில் இரண்டு இஸ்லாமியர்கள் இருந்ததாகவும், குல்லா போட்டவர்கள் இருந்ததாகவும், தாடி வச்சிருந்தவங்க இருந்ததாகவும், அந்த கார்ல பதிவெண்ணே இல்லைனும் அது அடையாளம் தெரியாத கார் வேகமா வந்து முட்டிட்டு போனது, இவரை கொல்றதுக்காக தானும் சங்கிகள் வந்து வதந்தி பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்துக்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை, இஸ்லாமியர்களால் ஆபத்து அப்படிங்கிறத பரப்புறதுக்கு மிக வேகமாக இவர்கள் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக உஷாராக கள்ளக்குறிச்சி காவல்துறை வந்து ஒரு அறிக்கை விடுது. என்ன அப்படின்னா, இந்த ரவுண்டானால இந்த இடத்துல இந்த கார் ஃபார்ச்சுனர் கார் இந்த இடத்துல கிராஸ் ஆகுது, ஆனால் சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது, அதை அவர்களே பேசி தீர்த்து விட்டு போயிட்டாங்க. இது குறித்து போலீஸில் எந்த கம்ப்ளைண்டும் அவங்க தரல, எந்தவித எஃப்ஐஆரும் புக் பண்ண வரல. ஆனால் சமூக வலைதளத்தில் இதை வந்து வெகுவாக பரப்பி வதந்தியை பரப்பி கம்யூனல் ப்ராப்ளம் உருவாக்க முயற்சிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறை வந்து அறிக்கை விடுது. அவ்வளவுதான். சங்கிகள் வந்து காவல்துறைக்கு வேற வேலை இல்லை, எப்பவுமே ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க அப்படின்னு காவல்துறை இதோ இந்த அப்படி ஆதாரத்தைன்னு கள்ளக்குறிச்சி காவல்துறை வந்து உடனடியாக அங்கே இருக்கிற சிசிடிவி காட்சிகள்லாம் ஆராய்ந்து அவங்க வந்து இப்போ வெளியில விட்டுருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்க பார்த்துருக்கீங்க. அதுல எப்படி ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா, ஃபார்ச்சுனர் கார் மிக வேகமாக போகுது. அதாவது நம்ம மதுரை ஆதீனத்தோட கார் வந்து மிக வேகமாக ரவுண்டானால, ரவுண்டானா அப்படின்னாலே வலது இடது பக்கம் பார்த்து தான் போகணும். ஏன்னா நாலு நாலு ரோடு சங் சங்கமிக்குது அப்படிங்கிற நேரத்தில் அது வந்து மெதுவாக தான் போகணும். ஆனால் தறிகெட்ட வேகத்தில் ஃபார்ச்சுனர் போகுது. அந்த பக்கத்துலேருந்து மாருதி வந்து பேரியர்லாம் தாண்டி, பேரியர் தாண்டுவதால் கொஞ்சம் ஸ்லோவாகி வருது. மிக கரெக்டாக, அதாவது ஒரு சின்ன கால்குலேஷன் மிஸ்ஸிங்னா இந்த வண்டி கிராஸ் ஆகுது, இந்த வண்டி லைட்டாக கார்னரில் பின்னாடி வந்து இடிக்குது. இப்படி தான் போகுது. இது வந்து அந்த வண்டி அந்த நேரமே உடனடியாக அங்கே நின்றுச்சு, ஃபார்ச்சுனரும் அங்கே நிற்குது. அப்புறம் காவல்துறை சொன்ன மாதிரி இவங்க பேசிட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் இவர்கள் இங்கே வந்து பரப்புனது என்னன்னா, பாகிஸ்தானை குறித்து நான் பேசினதால் என்னை என்னை கொல்ல சதி அப்படின்னு மதுரை ஆதீனம் சொல்றாரு. நான் தொடர்ந்து சமூகம் குறித்து கருத்துக்கள் தெரிவித்து வருவதால் என்னை கொல்ல சதின்னு இவர் ஒருத்தர் தான் கருத்து சொல்லிட்டு இருக்கிறாரா? என்ன ஊர்ல பல பேர் பல கருத்தை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. பாருங்களேன், இந்த வீடியோவை பாருங்க. அவர் கூட இருக்கிற ஒரு பேட்டி கொடுக்குறாரு பாருங்க, என்ன மாதிரி பேட்டி கொடுக்குறாரு பாருங்க. அவர் பேசுறதுக்கு முன்னாடி அவர் பக்கத்துல இருக்கிற பேசுறாரு, இவர் எந்த மறுப்பும் தெரிவிக்கல.
பேரிகார்டை உடைச்சு வண்டி நிக்கவே இல்லை, அந்த ஸ்பாட்ல நிக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு பறந்து போயிருக்கானா.
இவர் கேட்காரு, அவன் நேர்மையானவனா இருந்தா போலீஸ்ல போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்குமா? ஏன்னா நீ நேர்மையா இருந்தா நீலடா போய் பண்ணிருக்கணும். நீ ப்ரெஸ் மீட் வச்சு நீ வந்து ஃபேக் நியூஸ் பரப்புறதுக்கு தானே நீ இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற. ஸோ இப்படிதான் வந்து சங்கிங்க அவங்களா தானா தான் வண்டியை எரிச்சிக்கிறது, தான் வீட்டுக்கே தானே குண்டு போட்டுக்கிறது, இப்படி சொல்லி மாட்டிக்கிறாங்க. Pahalgam தாக்குதல் நடந்த இந்த நேரத்துல காஷ்மீரிகள் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் இருந்த வெறுப்பை தணிக்கிற மாதிரி அங்கே நேர்ல பார்த்த நம்ம தமிழர்கள் முதற்கொண்டு அந்த சம்பவங்களில் படுகொலை அடைந்தவர்களின் உறவினர் முதற்கொண்டு பல பேட்டிகளை வந்து நமக்கு தந்து, இல்ல இந்துக்க முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து இப்படி கிடையாது, இந்துக்கள் எல்லாமே இப்படி கிடையாது, எல்லா மதத்திலும் ஏதாவது ஒரு கிறுக்குத்தனம் பிடிச்சவன் இருக்கதான் செய்வான், மதங்களுக்கு பயங்கரவாதிகளுக்கு வந்து மதங்களே கிடையாது அப்படிலாம் பேட்டி அளிச்சிட்டு இருக்க நேரத்துல இவங்க வந்து இதை வந்து தமிழ்நாட்டுல, இந்தியாவில கூட பரவாயில்ல, வடக்கிந்தியா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டுல இதை விதைக்கிறதுக்கு முயற்சித்து இதை பரப்புறதுக்கு முயற்சித்து வகத்தொகையை சிக்கியிருக்காங்க. சரி, நம்ம தினமலர் இதுக்கு பத்தி என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களே இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. கார் இப்படி போகுது, அங்கிருந்து வர்ற வண்டி வந்து இடிக்குது. ஆனா நம்ம தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மாநாட்டில் பங்கேற்க நேற்று காலை மதுரை ஆதீனம் காரில் புறப்பட்டு சென்றார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அஜீஸ் நகர் சர்வீஸ் சாலை வழியாக ரவுண்டானாவை கார் கடந்து செல்ல முயன்ற போது பின்னால் வந்த கார் மோதிவிட்டு நிற்காமல் சென்றுட்டது. நல்லா மனசுல வச்சுக்கோங்க, பின்னால் வந்த காரு நிக்காம இருந்துச்சான், பின்னால் வந்துச்சா சைட்ல வந்துச்சா? அப்ப இஷ்டத்துக்கு தானே தினமலர் அடிச்சு விட்டுருக்கிறாப்ல. இதில் தூங்கி கொண்டிருந்த ஆதீனம் எவ்வித காயமும் இன்றி உயிர் தப்பினாரா. ம் எழுது. தன்னை கொல்ல நடந்த சதியாக இருக்கலாம் என ஆதீனம் சந்தேகம் தெரிவித்தார். நமது நிருபரிடம் அவர் கூறியதாவது என்ன சொல்றாருன்னா, மோதிய காரில் பதிவெண் இல்லை, குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த இருவர் தங்கள் மத அடையாளங்களுடன் இருந்தனர். தொடர்ந்து சமூக பிரச்சனைகள் குறித்து கருத்து தெரிவித்து வருவதால் என்னை கொல்ல திட்டமிட்டு என்னை பின்தொடர்ந்து அவர்கள் வந்திருக்கலாம். இது குறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளது என்றார். ஆனா இங்க பேட்டியில சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிவபெருமான்கிட்ட சொல்லிட்டேன், சிவபெருமான் பாத்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக இவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன நோக்கம் அப்படின்னா, இந்த செய்தியை பரப்புவதன் மூலம் இஸ்லாமியர்கள் மீது கட்டப்படும் நம்பிக்கை, இஸ்லாமியர்கள் மீது ஒற்றுமையாக ஒரு பாசத்தோடும் நேசத்தோடும் வளர்ந்து வரும் இந்த சூழலை கெடுக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து இது எடுபடவே மாட்டேங்குது. அது எடுபட்டால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி இங்க கையவோ காலையோ இல்லை அதோட ஒரு விரலையாவது ஊன முடியும். நேர்மையாக மக்களை அணுகி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடி வெல்லதுக்கு வக்கில்லாத துப்பில்லாத பாரதிய ஜனதா கட்சி மற்றும் சங்கி கும்பல் என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபேக் நியூஸ்களை பரப்பி அதன் மூலம் இந்து முஸ்லீம் கலவரத்தை உருவாக்கி இந்துக்கள் அப்படிங்கிற மிக மெஜாரிட்டியான மக்களை ஒன்று கூட்டி அவங்க மூலம் ஓட்டு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தொடர்ந்து வதந்திகளை பரப்பிட்டு வராங்க. இப்படிதான் திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியிலையும் செஞ்சாங்க.
அதெல்லாம் விடுங்க, அவங்க இதுல எஸ் ஜே சூரியன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து விண்வெளி லெவல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல ஃபேக் நியூஸ் பரப்பி விட்டார். என்னன்னா சுனிதா வில்லியம்ஸ் வந்து சைவ உணவு தான் சாப்பிட்டாரு, அதனால நாமளும் அப்படிங்கிற மாதிரி. ஆக இந்த மாதிரி பொய்யுக்கே பிறந்து பொய்யே வளர்த்து பொய்யவே பரப்பிட்டு இருக்கிற இவனுங்கெல்லாம் தமிழ்நாட்டுல எந்த மூலையில போனாலும் நம்ம மக்கள் ஈஸியா அடையாளம் கண்டுபிடிச்சு செருப்படி கொடுத்து அனுப்பிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த சம்பவமும் இந்த வைரல் ஆகிட்டு இருக்கிற வீடியோவும். இது போக இந்த இந்த சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு நம்ம ஆர் என் ரவி என்ன பேசுறாரு அப்படின்னா, சனாதனம் அப்படிங்கிறது சமத்துவமானது அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா சமத்துவமானது அப்படின்ட்டு நீங்க போய் அப்படி என்னடா சமாதானம் சமத்துவம் சனாதனம் அப்படின்லாம் சொல்றாரு அப்படின்னு போய் பார்த்தா, இந்த மதுரை ஆதீனத்தை நீங்க பார்க்க போனீங்கன்னா நம்மளெல்லாம் கீழே உட்கார வச்சுட்டு அவர் மட்டும் மேலே உட்காந்துக்காரு, நம்மளை தொட்டு பேச மாட்டாரு. இதுதானடா, இதுதான் சமத்துவமாடா, இதுக்கு தான் இவ்வளவு வக்காலத்தடா, இவரை காப்பாத்துறதுக்கு இவரை வச்சாடா நீங்களாம் இந்த இவ்வளவு ஃபேக் நியூஸை பரப்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நமக்கெல்லாம் கேள்வி வருது. ஆக இந்த சனாதன கும்பல், இந்த பொய் கும்பல், இந்த சங்கி கும்பல் தமிழ்நாட்டுல எந்த விதத்திலையும் எப்படி எப்படி இல்லாம பொய் நியூஸ்களை பரப்புனாலும் இங்க வந்து அம்பலமாகிறது உறுதி. ஏன்னா இது வந்து சாதாரண மண் இல்லை, பெரியார் மண்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.